அடுத்ததான் நீங்க எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்திருக்கக்கூடிய சோஃபியா அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
தாய்மண்ணே வணக்கம். என்னை படைத்த கடவுளுக்கும் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தைக்கும் முதல் வணக்கம். சவுடு திரைப்படத்தில் வண்ண நட்சத்திரங்களாக வந்திருக்கும் எம் பெற்றோர்கள், சகோதர சகோதரிகள் உங்களுக்கும், சிற்பிக்கள் முத்தாய் விளங்கும் ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும், முத்துக்கள் மாணிக்கமாய் விளங்கும் எம் மேடையில் அமர்ந்திருக்கும் சான்றோர் அனைவருக்கும் என் முதற்கண் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட பேர் சோபிகா. என்னோட ஊர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கொட்டில்பாடி என்கிற கிராமம். இந்த கிராமத்துலேருந்து வந்த பொண்ணு தான் இன்னைக்கு இவ்வளோ அழகாக உங்ககிட்ட ப்ரொடக்ட் பண்ணி நிற்கிறேன். அதுக்கு காரணமான நான் முதல்ல வணங்குறது பகவதி பாலா சார் தான். என்னை சினிமாவுக்கு முதல் முதலில் என்னை அறிமுகப்படுத்தின ஆளினால் அழகுராஜா பகவதி பாலா சாருக்கு கோடான கோடி நன்றிகள். அடுத்ததாக முக்கியமாக சொல்லணும், இந்த சவுடு திரைப்படத்திற்கு எனக்கு வாய்ப்பளித்த டைரக்டர் ஜெயந்தன் சார் அவர்களுக்கும் மற்றும் தயாரிப்பாளர் கண்ணன் சார் அவர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். அடுத்ததாக இந்த படத்துக்கு டைரக்டர் சார் கதை சொல்லும்போது சொன்னாங்க, இந்த மூவி வந்து ரொம்ப ரகடாக இருக்கும், நீங்கள் இப்போ தான் கிராமத்துலேருந்து வந்திருக்கீங்க, உங்களால் இதை பண்ண முடியுமா அப்படின்னு கேட்ட நேரம் எனக்குள்ளே இருந்த தன்னம்பிக்கையும் எனக்காக பரிந்து பேசினது பகவதி பாலா சார் தான். அவகிட்ட கொடுங்க, அதெல்லாம் பெஸ்ட்டாகவே பண்ணிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சொன்ன மாதிரியே என்னோட பெஸ்ட்டை நான் இங்கே கொடுத்துருக்கேன் நம்புகிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன் ஓரளவுக்கு. அதுக்கப்புறம் என் கூட வந்து சவுடு படத்தில் நடித்த ஒவ்வொரு சின்ன கேரக்டராக இருக்கட்டும் இல்லை பெரிய கேரக்டர் இருக்கட்டும், எல்லாருமே ஒரு குடும்பமாக நின்று இந்த சவுடு படத்தை நாங்கள் நல்லபடியாக நடித்து முடிச்சிருக்கோம். ஸோ எல்லாருக்கும் என் கூட நடித்த அனைத்து சக உள்ளவங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். மற்றும் இல்லை நிறைய அப்படியே ஒரு ஃப்ளோவில் வந்துட்டு இருந்துச்சு, சாரி. சரி தெரில, ஓகே பரவாயில்ல. முக்கியமாக என்ன சொல்ல வந்தேன்னு மறந்துட்டேன், சாரி. சாங்கு நீங்கள் எல்லாரும் அவளோட எதிர்பார்த்த அந்த சாங் எப்படின்னா, எனக்கு வந்த வாய்ப்பே இல்லை ஆக்சுவலி. அது உண்மையை சொல்ல போனால் அது என்னோட வாய்ப்பு இல்லை, வேற ஒருத்தவங்க வந்தது. பட் அவங்க வர முடியாத ஒரு சூழ்நிலை. பட் கதைக்கு அதை எப்படியோ மேட்ச் ஆகி பண்ணி என்னை டான்ஸ் ஆட வைத்த, ஐ மீன் எனக்கு அவ சொன்ன மாதிரி தான், அவள் டான்ஸு தெரியாதுன்னு சொன்னா, ஆனால் எனக்கு சின்ன பிள்ளைலேருந்தே எனக்கு நல்ல ஆசை, நல்லா ஆடணும். அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு, அதனால் எங்கேயுமே ஸ்கூலில் கூட ஆட விடலை. இது வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் ஒரு ஸ்டெப்பு கூட கற்றுக்கலை. ஆனால் என்னையும் வச்சு இன்னைக்கு இந்த அளவுக்கு டான்ஸ் ஆட வச்சாங்கன்னா டான்ஸ் மாஸ்டர் பவர் சிங் சாருக்கு கோடானு கோடி நன்றி. ஸோ நைட்டு 10 மணிலேருந்து காலைல 7 மணிக்குள்ளே அந்த ஒரு சாங் எடுத்து முடிச்சிட்டோம்.
அவ்வளோ தூரம் எல்லாருமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் fight master sir, thank you sir. Sir கூட பார்த்துருப்பீங்க, பகவதி பாலா சாரும் நானும் வேறு லெவலெல்லாம் ஃபைட் பண்ணியிருப்போம். அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் சார் தான். ஸோ இந்த சவுடு படத்தில் வந்திருக்கின்ற எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள். கண்டிப்பாக மக்கள் உங்களோட எதிர்பார்ப்பு எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் எல்லாருமே திரைப்படத்தை வந்து தேட்டரில் வந்து பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much.
உலகிற்கு அறிமுகப்படுத்தப்பட்டவர் இவர். இதுவரை 1000 படங்களுக்கு மேல் ஸ்டண்ட் மாஸ்டராக பணியாற்றியவர். கதாசிரியர், வசனகர்த்தா, இயக்குனர், ஸ்டண்ட் மாஸ்டர், இசையமைப்பாளர், தயாரிப்பாளர், நடிகர், பல அவதாரங்களில் வலம் வரும் கில்ட் தலைவர் திரு ஜாகுவார் தங்கம் அவர்களை வாழ்த்தி பேச அழைக்கிறோம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும், தொலைக்காட்சி தோழர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், இன்டர்நெட் இனிய நண்பர்களுக்கும், என் உயிருக்கு நிகரான தமிழ் பெருங்குடி மக்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை சொல்வதில் நான் பெருமை அடைகிறேன். சவுடு, சவுடுனா என்ன சார்? எதுக்கும் உதவாதா? அதான் இல்லை இல்லை, அது வந்து இப்போ எதுக்கும் உதவ சவுடு மண்ணு இப்போ நிறைய விற்கிறாங்களே, விவசாயத்துக்கு உதவுது. ஓகே. ஆனால் இதில் நிறையா உதவுற மாதிரி டைரக்டர் பண்ணியிருக்காரு. உண்மையிலே ரொம்ப அவர் சொன்னார், ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்படின்னாரு. உங்கள் ஃபேமிலி வந்திருக்காங்களா? இல்லை, அப்போ ஃபேமிலி விட்டு வந்திருக்காரு. ஓகே, அவருக்கு வாழ்த்துக்கள். நல்லா வாங்க சார், நல்லா என்ன முயற்சி பண்ணி நிறையா வரணும். அப்புறம் பகவதி பாலா இருக்கார். படம் கன்ஃபார்ம் ரிலீஸு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா அன்றைக்கி வந்து ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 10,000 பேர் அறிமுகப்படுத்திருப்பீங்களா சார்? 10,000 பேருக்கு மேலே அறிமுகப்படுத்திருக்காரு. உண்மையில் அவர் தான் சார் ஹீரோ, உண்மையான ஹீரோ, நிஜ ஹீரோ அவர். அவனை மியூசிக் டைரக்டர் அற்புதம் இசையமைச்சிருக்காரு, நிறையா சொன்னார். ஓகே, பாராட்டுகள். ஜீவா சார், அவர் வந்து நாளைய ரஜினியாக வருவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் 40 வயசுக்கு மேலே தான் வந்தார், உங்களுக்கு 36 வயசு தான் ஆகுது. விக்ரம் சார், நிறைய பேர் சொல்லலாம். விஜய் சேதுபதி சார், நிறைய பேர் சொல்லலாம். அது மாதிரி இவர் வந்து ஒரு பெரிய எதிர்காலம். ஏன்னா எந்த ஃபங்க்ஷன் இருந்தாலும் அதில் கலந்துக்க எந்த இதுவும் எதிர்பார்க்காம கலந்துக்கிற ஒரு மனிதர், நல்ல மனிதர். நீங்கள் நல்லா இருக்கணும் சார். அது மாதிரி சவுந்தர் சார், உண்மையிலே எல்லா படமும் ரிலீஸ் ஆகணும் எல்லாருக்கும். அவருக்கு அதுக்கும் சம்மந்தமே இருக்காது. அவர்கிட்ட போய் கேட்டால் போதும், அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் அவர் தூங்க மாட்டார். சொன்னவங்க தூங்கிடுவாங்க. இதை விதை விதைச்சவன் தூங்கிடுவான், விதை தூங்காதில்லை, அது மாதிரி தான் இவர் தூங்க மாட்டார். அந்த மாதிரி ஒரு நல்ல மனிதர், அவரும் இருக்கணும். இப்போ வந்து எங்கள் கிரீஷ் சார், அவர் வந்து இப்போ ஒரு படம் திரும்பி பாருன்னு படம் எடுத்து அந்த படம் மிகப்பெரிய ஹிட்டாக போய்கிட்டு இருக்கு. அதில் ஒரு கேரக்டர் நடிச்சிருக்காரு. வருங்காலத்தில் ஒரு மிகப்பெரிய நடிகராகிடுவார். அந்த மாதிரி ஒரு அந்த படத்தை டைரக்ட் பண்ண இப்ராஹிம் மூணாவது படம் இப்ராஹிம் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வந்து ஒரு புது கதையை அவர் சொல்லியிருக்காரு. அது வந்து சித்தர் வழிபாட்டில் இருக்கவங்களுக்கு தெரியும், மற்றவருக்கும் தெரியுதா தெரியல. ஆனால் அது உண்மை. அந்த உண்மையான கதையை எடுத்திருக்காரு. தம்பி நீங்கள் திரும்பி பார்ட் 2 எடுங்க, இல்லை நல்லாயிருக்கும், உண்மையாகவே அது நல்லாயிருக்கும், அதை எடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். அப்புறம் இதில் நடித்த ஹீரோயினி கேட்டேன், என்னங்க ஃபஸ்ட் நைட் நல்லா பண்ணீங்களா? நல்லா பண்ணேன் அப்படின்னாங்க. நான் சொன்னேன், திருப்பி ஃபஸ்ட் நைட் நல்லா பண்ணீங்க? நல்லா பண்ணேன் சார். நாங்கள் உண்மையாக பண்ணீங்க அப்படின்னேன். ஐயோ நடித்தேங்க அப்படின்னாங்க. நல்லா நடிச்சிருங்க, உண்மையாகவே நல்லா நடிச்சிருக்கீங்க, கொஞ்சம் உடம்பு குறைச்சிங்க, எக்ஸசைஸ் பண்ணி. அதே மாதிரி அவங்க சோபிகா கன்னியாகுமரியிலேருந்து வந்திருக்காங்க. நாங்களும் அது பக்கத்துலேருந்து தான் வந்திருக்கோம். நாங்களும் தூத்துக்குடியில் இருந்தோம், நீங்கள் அந்த பக்கம் வந்துருக்கீங்க, அவ்வளோதான். ஓகே. அதே மாதிரி எங்கள் அக்கா அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க. அப்புறம் இதில் ப்ரொடியூசர் வந்து நல்லா நடிச்சிருந்தார். அவர் ஃபஸ்ட் நைட்டில் கூட அப்படி நடிச்சிருப்பாருன்னு தெரில. உண்மையில் நான்லாம் மிரண்டுட்டேன். கேட்டேன், என்ன சார் இப்படி நடிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டேன். ரொம்ப நல்லா சார், உண்மையாகவே நல்லா நடிச்சிருந்தீங்க சார், உண்மையாக நல்லா நடிச்சிருந்தீங்க. அதில் ஃபைட் மாஸ்டர் நல்லா பண்ணியிருந்தார், டான்ஸ் மாஸ்டர் நல்லா பண்ணியிருந்தார். அந்த தம்பி புதுசாக நடித்தவர் டைரக்டருக்கு பாராட்டு. குறிப்பாக வந்து விஜயமுரளி அண்ணனுக்கு பாராட்டணும். விஜயமுரளி அந்த ஒரு நிகழ்ச்சியை அவ்வளோ சிறப்பாக பண்ணிருக்காரு. அவருக்கு சால்வை போடல, அவருக்கு வந்து நம்ம எப்போ போட்டீங்களா? சரி, ஏன்னா அவர் சைலண்டாக உட்காந்துருக்காரா, வயசாகிடுச்சோன்னு பார்த்தேன். ஆனால் உங்களுக்கு சின்ன வயசானே, முன்னாடி வாங்கினேன். நீங்கள் போடலையும் சரிண்ணே, சரிண்ணே பார்த்துங்க. அப்படியா? இல்லை, காயத்ரி மேடம் நல்லா நல்லா பேசுனாங்க. எனக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான், எல்லா சினிமாக்காரவங்ககிட்டையும், இந்த தண்ணி அடிக்கிற மாதிரி சீன் வைக்காதீங்க. ஒரு படம் ஓடும் ஓடுதுங்கல்ல, நம்ம மக்களை கெடுக்கக்கூடாது. தண்ணி அடித்தாதான் படம் ஓடணுங்கிறது எதுவுமே கிடையாது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இன்னைக்கு வரைக்கும் பேசுகிறோம், தண்ணி அடித்தாரா? கிடையாது. அது வந்து நம்ம மக்கள் பார்க்குறவங்களோ தண்ணி அடிக்கணுமோ, அடித்தாதான் நம்ம ஹீரோ ஆகிட முடியுமோ அப்படிலாம் நினைக்கிறாங்க. அது வந்து வர்ற குழந்தைங்களுக்கு, நம்ம தலைமுறைக்கு அது சரியாருமான்னு எனக்கு தெரில. எனக்கு கூட ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தேன், கமிஷன் நடிச்சு தண்ணி அடிக்கிறாங்க, வேண்டாங்க அப்படின்னு சொல்லி, நீங்கள் என்ன காசு கொடுத்தீங்க இந்தாங்க பிடிங்க, இல்லை நஷ்டம் வேணாலும் கொடுங்க, நான் வந்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா என்ன பொறுத்தம் இல்லை, நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம மக்கள் நல்லா இருக்கணும், ஒவ்வொரு குடும்பமும் நல்லா இருக்கணும். அதுக்காக நீங்கள் வச்சுட்டீங்க சார். இனி வரும்போது, இனி வர்ற காலத்தில் உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், நிச்சயமாக அந்த தண்ணி அடிக்கிறது சீனே வேணாம் சார். சிகரெட் அடிக்கிறது எல்லாம் உடம்புக்கு கெடுதல் சார். இன்றைக்கி தமிழக முதலமைச்சரே சொல்கிறாரு, தயவு செஞ்சு தண்ணி அடிக்காதீங்க. அவர் ஒவ்வொரு இதுலேயும் டிவி திறந்தால் எல்லா இதுலேயும் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் எல்லார்கிட்டையும் ரிக்வஸ்ட் பண்ணுறேன், உங்ககிட்ட மட்டும் இல்லை எல்லார்ட்டையும் கேட்குறேன். ஏன்னா அது வந்து நம்ம குடும்பத்தில் வந்து எல்லாரையும் பாதிக்கும். அதனால சொல்கிறேன், இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு மனமாற கேட்டுக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எப்பவும் சொல்கிற மாதிரி நம்ம அம்மா தான் தெய்வம், நம்ம மண்ணு தான் தெய்வம். அந்த தெய்வத்தை யாரும் மறக்காதீங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்கிட்ட சொன்னாங்க, அம்மா இல்லாமல் உலகத்தில் எதுவுமே இல்லைன்னு. அந்த அம்மாங்கிறது பெண் அனைவருமே நமக்கு அம்மா. அந்த அம்மாவை யாரும் மறக்காதீங்க, அவங்கள வந்து மதிங்க. அதே மாதிரி தந்தையும் மதிங்க, தாயும் தந்தையும் மதிங்க. இன்னைக்கு கூட ஒரு இதில் படித்தேன், சைனாவில் எழுதியிருக்காங்க, உலகத்திலே வந்து இந்தியனா பிறக்கிறது புண்ணியம் அப்படின்றாங்க. இந்தியனா பிறந்து தமிழனா பிறக்கிறது அதை விட பெரிய புண்ணியம். அந்த தமிழ்நாட்டில் நம்ம தமிழனா பிறக்கிறோங்கிறது மிகப்பெரிய வெற்றி. இந்த அதுவும் மதுரையிலேருந்து வந்திருக்கீங்க, மதுரை தமிழ்னா எப்படி இருக்கும்னு தெரியும். அந்த மாதிரி மதுரையிலேருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க. அந்த தமிழனா பிறந்ததில் நானும் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீருவான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
கருதி இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வந்திருக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். ஆக்சுவலாக இந்த சினிமா துறையில் வந்து ஒரு 8 வருஷமாக முயற்சி பண்ணி நிறையா ப்ராப்ளத்தையும் சந்திச்சிருக்கோம். இங்கே வந்திருக்க சீஃப் கெஸ்ட் எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் பத்திரிக்கை நண்பர்களுக்கும் பிஆர்ஓ அனைத்து நண்பருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலாக வந்து இது எனக்கு வந்து ஒரு 3வது படம். அந்த படம் அதாவது நான் இதுக்கு முன்னாடி நிறையா பிஸ்னஸ் நிறையா பண்ணியிருக்கேன். நான் ஆக்சுவலாக ஒரு மொபைல் சர்வீஸ் சென்டர் வச்சு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த சினிமா துறைக்கு வந்து ஒரு 8 வருஷமாக ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வரும்போது பாசக்காரன் ஒரு படம் நான் இயக்கியிருக்கேன், ப்ளஸ்ஸு தயாரித்து இயக்கியிருக்கேன் ஒரு படம். அந்த படம் முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் அது போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரும்போது என்னால் அதை பண்ண முடியல. காரணம் என்ன அப்படின்னா, அதில் வந்த தயாரிப்பாளர் நடுவில் விட்டுட்டு போயிட்டாங்க. அதனால் அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ண முடியாமல் அதுக்கப்புறம் அந்த படத்துக்கும் பகவதி பாலா சார் எனக்கு கேமரா வந்திருந்தாங்க. அவங்க யூனிட் அனுப்பிச்சிருவாங்க, அப்போ கேமரா வரல. சரி, இந்த படம் ஸ்டாப் ஆகிடுச்சு சொல்லிட்டு திருப்பி ஒரு படம் முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹரர் மூவி பேய் படம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலாக செங்கல்பட்டில் தான் ஷூட்டு பண்ணோம். அதுக்கு வந்து பகவதி பாலா சார் தான் ஃபுல் கேமராமேனு, அசிஸ்டன்ட் கேமராமேனாக கார்த்தி பண்ணார். அப்போ என்ன அப்படின்னா, நாங்கள் உள்ளே வந்த டீம், நடிக்க வந்தவங்க, ஒரு அசிஸ்டண்ட் டைரக்டராக வந்தவங்க, இவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி அந்த இடத்துல வந்து என்னை டோட்டலாக லாக் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு ரூம்குள்ளே ஒரு 30 பேர் இருப்பாங்க. 30 பேர் சேர்ந்து என்னை லாக் பண்ணிவிட்டு அந்த டைமில் வேறு மாதிரி ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணலான்றது புரியல எனக்கு. நானே அப்படியே ஒரு மாதிரி அப்செட் ஆகிடுச்சு. படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 20 நிமிஷம் முடிச்சிட்டேன். அந்த படம் 20 நிமிஷம் 3/4 மணி நேரம் முடிச்சாச்சு அந்த படம்.
அப்போ பகவதி பாலா சார் தான் கேமராமேன். அன்றைக்கி 2 நாள் அந்த ரூமை விட்டு வெளியில் வர முடியல, அந்த லாட்ஜிலேருந்து வெளில வர முடியல, லாக் ஆகிடுச்சு. எதுவுமே இல்லை, யாரும் கான்டாக்ட் பண்ண முடியல. இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தில் வந்து லாக் ஆகிட்டோம். அப்போ பகவதி பாலா சார் தான் வந்து கூட இருந்து அந்த 2 நாள் கூட இருந்து அந்த நபர்கள்கிட்ட இருந்து என்னை தப்பிச்சு ஒரே ஒரு சின்ன கீறல் இல்லாமல், ஏன்னா எல்லாரும் கத்தியோட இருந்தாங்க அந்த ரூமில், சின்ன ஒரு கீறல் கூட இல்லாமல் என்னை வெளியில் கொண்டு வந்தார் அன்னைக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து சினிமாவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஊர், என்னோட நேட்டிவ் வந்து பாண்டிச்சேரி, நான் பாண்டிச்சேரியில் போயிட்டு வீட்டுக்கு கூட போகலை. அப்போ ஒரு 2 மாதம் என்னோட நண்பரோட ரூமில் தங்கியிருந்தேன் நான். அப்போ தங்கிட்டு இருக்கும்போது எனக்கு கான்டாக்ட் பேசும்போது பேசுறது யாரும் பார்த்தீங்கன்னா, ஒன்று பகவதி பாலா சாருக்கு கால் பண்ணி பேசுவார், அப்படி இல்லைன்னா என்னை லாக் பண்ணுற 30 பேர் மிரட்டதுக்காக கால் பண்ணி பேசுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா குமார்னு என் நண்பர் ஒருத்தர், எனக்கு ஆதரவாக பேசுனது யாருன்னா பகவதி பாலா சாரும் குமார், அவங்க ரெண்டு பேசிட்டே இருப்பாங்க. அப்போ என்ன பண்ணுறது தெரில, சரி சினிமா வேண்டாம், இதுக்கப்புறம் நம்ம இருந்தோம்னா நம்ம உயிருக்கு ஆபத்தாயிடும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி வேணான்னு ஒதுங்கிட்டேன். அப்புறம் மறுபடியும் பகவதி பாலா சார் கூப்பிட்டு ஏதாவது ட்ரை பண்ணுங்க, ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, சினிமானாலே இவ்வளோ கஷ்டங்கள் இருக்கும், எனக்கு அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் நான் தாண்டி தான் இன்றைக்கி வந்து 15 படம் பண்ணியிருக்கேன், நீங்கள் ரெண்டாவது படத்துக்கே இப்படி வந்து பின்னாடி போகாதீங்க அப்படின்னு சொல்லி நான் கூப்பிட்டு பேசினார். அதுக்கப்புறம் சரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் ஆஃபீஸ் வந்து சென்னையில் வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வெக்கேட் பண்ணிவிட்டு விழுப்புரம் போய் ஆஃபீஸ் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி அங்கே ஆடிஷன் எடுத்து நான் படம் வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணேன். அதுக்கப்புறம் பகவதி சாலா ஹெல்ப் பண்ணி பண்ணார். அப்புறம் சொன்ன இந்த மாதிரி ஸ்டோரி இருக்குது சார், இந்த ஹீரோ பண்ணுங்க அப்படின்னேன். அப்போ இன்றைக்கி இந்த படத்தோட இன்னைக்கு வரைக்கும் இந்த படம் ஆடியோ லான்ச் வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா அவரோட ஒத்துழைப்பு தான். இது என்னோட ஒத்துழைப்பு மட்டும் கிடையாது. அடுத்தது இந்த படம் ஸ்டார்ட் பண்ணி நடுவில் வந்து இந்த படத்துக்கும் எனக்கு வந்து ப்ரொடியூசர் பணம் கொடுக்காம நிறுத்திட்டாங்க. அதன் பிறகு நடிக்க வந்த கண்ணன் சார் இந்த மாதிரி என்ன ஏன் சார் அப்படின்னாரு. இந்த மாதிரி ப்ராப்ளம் சொன்னதுக்கப்புறம் சரி ஓகே நானே இந்த படத்தை வந்து உங்களுக்கு தயாரிக்கிறதுக்கு நான் கண்டினியூ பண்ணுறேன், எந்த காரணத்தை கொண்டும் படம் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு இந்த 2 பேரும் தான் உதவி பண்ணி இந்த இடத்துக்கு நிற்க வச்சிருக்காங்க. அதனால் இந்த 2 பேருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அது இல்லாமல் இந்த படத்தில் வந்த புதுசாக வந்த நடிகர்கள் அனைவருமே எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதான் நாளைக்கு ஷூட்டிங் இருக்குது, ஏன்னா அப்போ தான் ஏதாவது பணம் கிடைக்கும், ஏதாவது ஒரு பணம் கொடுப்பார் ப்ரொடியூசர், அப்போ அதான் டக்குன்னு உடனே சொல்லுவோம். ஆனால் உடனே வந்துடுவாங்க, யாரும் என்ன வரமாட்டேன்லாம் சொல்லலை. இந்த படத்தில் எனக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஒரு ஒரு சீனுக்கும் அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தா நான் பண்ணியிருக்கோம். யாரையும் நாங்கள் வந்து இவங்களுக்கு பண்ணல அப்படின்லாம் பண்ணலை, எல்லாருக்கும் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து இது வந்து கூட எனக்கு அதிசயமாக தான் தெரியுது, உண்மையாக பொய்யா அடுத்து டவுட்டாக இருக்குது எனக்கே. ஏன்னா மூணாவது படம் 2 படம் ஃபெயில்ட் ஆகிடுச்சு. ஆக்சுவலாக நான் ஃபெயில்டு ஆனவன் தான், சக்ஸஸ் மேன் கிடையாது.
ஆனால் இன்னைக்கு இந்த படம் இடம் வந்திருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த படம் எப்படியா இருந்தாலும் உயிரை கொடுத்தா ரிலீஸ் பண்ணிவிடுவோம் நாங்கெல்லாம் சேர்ந்து. ஏன்னா என்னோட முயற்சி மட்டும் கிடையாது, இங்கே எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இங்கே இப்போ வந்து எங்கள் கூட வந்து ஒர்க் பண்ணி முருகன், பாண்டி முருகன் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவார். சார் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க, அது வாங்கிட்டு வாங்கன்னு அவர் தான் எல்லாமே பண்ணுவார், எல்லாமே செஞ்சு கொடுவார். இந்த நிமிஷம் கூட இன்னைக்கு டீ வரைக்கும் வாங்கி பண்ணி எனக்கு கொடுத்தது முருகன் சாரும் ஜானகிராமன், ராஜன், இவங்கெல்லாம் எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அந்த இதுக்கு திடீர்னு எனக்கு கஷ்டம் இருக்குது சார், இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குன்னா டக்குன்னு உடனே சார் இருந்தாங்க ஒரு 1000 அமுச்சு விட்றேன், நீங்கள் கஷ்டப்படுறீங்க சார், இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த படம் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் புதுசு, அதாவது நான் புதுசு, மற்றவங்க ஒர்க் பண்ணவங்க எல்லாமே பெரிய டெக்னீஷியனு, நிறைய படம் பண்ணியிருக்காங்க. நான் இந்த சினிமா துறையில் இந்த படம் எனக்கு புதுசு, எந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன் அப்படின்றது எனக்கு தெரியாது. எங்களால் முடிஞ்ச வரைக்கும் பண்ணியிருக்கோம். அதனால் இந்த படத்தை வந்து நல்லபடியாக தேட்டரில் பார்த்து எங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லி எல்லா நண்பர்களுக்கும் மக்களுக்கும் நான் வேண்டி விரும்புகிறேன். இந்த மேடையில் வாய்ப்பு அனைத்த எனது தயாரிப்பாளரும் பகவதி பாலா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. Thank you, thank you.
And work பண்ணினேன். ஆஃப்டர் நான் இப்போ வந்து ரீசெண்டாக யோகி பாபு சாருக்கு பேரா பண்ணியிருக்கேன். Thank you so much இந்த மேடையில் எனக்கு பேச இடம் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி. Thank you so much.